புது டெல்லி, ஆகஸ்ட் 4. உணவு உபரி நாடாக மாறிவிட்டோம். உலக உணவு பாதுகாப்புக்காக இந்தியா உழைக்கிறது, பிரதமர் மோடி பெருமிதம். <laughs> வா, ஹேட்ஸ் அப். ஓகே, அப்புறம் தயவுசெஞ்சு பிரதம மந்திரி அவர்கள் இதையும் நீங்கள் பார்த்துருக்கணும். என்னது பி ரைட்டா? சென்னை இனி பி ரைட்டா சமைக்கலாமா? சென்னை இனி பி ரைட்டா சமைக்கலாமா? அறிமுகம் பி ரைட் சன்ஃப்ளவர் ஆயில் இந்தியாவில் அதிக விற்பனையாகும் நம்பர் 1 சன்ஃப்ளவர் ஆயில் நிறுவனத்தின் அற்புத தயாரிப்பு சிறந்த முறையில் தயாராகும். பி ரைட் உங்கள் சமையலை லைட்டாகவும் அறு சுவை அனுபவிக்கவும் ஆரோக்கியமாகவும் மாற்றுகிறது. பி ரைட்டாக இருந்தால் சமையல் ரைட்டு. அப்படியே கொஞ்சம் சமைக்கிற மாதிரி பொண்டாட்டி இருந்தால் இருப்பீங்களா? டீ ஆத்துறதுக்கு ஆள் இல்லாத ஊரில் டீ ஆத்துற கதையாக இருக்குதுங்க. அதை சமைக்கிறதுக்கு பொண்டாட்டியில் ஆயிலாம் அதுவும் பி ரைட்டாக கொஞ்சம் பாருங்கள் பிரதம மந்திரியா. சென்னை முதுநிலை மருத்துவ பட்ட மேற்படிப்புக்கான நீட் தேர்வு மையங்களை 1000 கிலோமீட்டர் தொலைவில் ஒதுக்குவதா தேர்வர்கள் ஆதங்கம். நாங்கள் இது கூட தெரியாமல் இருக்கிறீங்களாங்க? 1000 கிலோமீட்டர் தாண்டி போனால் தானேங்க செக்கிங்ன்ற பேரில் மாணவிகள் துணியெல்லாம் அவுத்துட்டு அதில் நல்லா பார்க்க முடியும். பிட்டு இருக்குதா முடியல, மூக்கு உள்ளார பிட்டு இருக்குதாங்க. அப்போ கூந்தல் உள்ள வச்சுன்னு இருக்கிறேன். எனக்கு கருமம் பிடிச்சவனுங்க இவனுங்கெல்லாம். ஆமாம், இதுங்க டாக்டர் ஆகி என்ன கிழிக்க போகுது துட்டு வாங்கிறதுக்கு? 5 ரூபா டாக்டர் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட போங்க, வைத்தியம் நல்லா பார்த்துக்கலாம். புரியுதா? என்ன அநியாயம் இது? 1000 கிலோமீட்டருங்க. ஏன் இங்கேருந்து உதைப்பானா? ட்ரெஸ் அவுத்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரன் வந்து உதைப்பான், அதுக்காக போடுது. மீனம்பாக்கம், ஆகஸ்ட் 4. சுங்க இலாக்காவில் 4 சூப்பரண்டென்ட்டுகள் உள்பட 20 பேர் இடமாற்றம். சென்னை விமான நிலையத்தில் தங்கம் கடத்தல் எதிரொலியா? என்னங்க இது? எனக்கு ஆச்சரியமா இல்லை, எனக்கு ஆச்சரியமா இல்லை. ஒரு கிலோ ஒரு நாளுக்கு 2 கிலோ குறைஞ்சது 30 நாள், ஒரு மாதம், 2 6 மாதம், ஒரு வருஷம் காலங்காலமாக கடத்திட்டு இருக்கான். ரொம்ப ரொம்ப சென்னை விமான நிலையத்தில் தங்கம் கடத்தல் எதிரொலியா, எதிரொலியா, எதிரொலியா. அந்த கடலில் வந்து போட்மேனில் இருந்து டியூப்பில் நீந்துற வரைக்கும் தங்கம் கஞ்சா கிஞ்சா கடத்தல் கிட்டல் எல்லாம் சூப்பராக நடக்குது. முதலமைச்சர் சூப்பர் முதலமைச்சர் அவர்கள் இந்த அதிகாரிகளில் ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு தொகுதியில் கொடுக்கல, ஒரு ஏரியாவில் கொடுக்க மாற்றினே இருங்க. எங்கெங்க திரும்ப பார்ப்போம், எப்படி அடிக்கலாம் பார்ப்போம். சென்னை தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினரின் தாக்குதல். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுக ஆர்ப்பாட்டம் 6ஆம் தேதி நடக்கிறது. நல்ல விஷயந்தான். ஆனால் இ. ராமச்சந்திரன் அவர்கள் வந்து இலங்கை தமிழர்களுக்காக நாளைக்கு இறந்து போகிறாருனாக்கா அதுக்கு முந்தின நாள் கூட பிரபாகரன் அவர்களிடம் ஏதோ பேச வேண்டும் அப்படி நான் ஏதோ படிச்சிருக்கேன். கருணாநிதி அவர்கள் எவ்வளோ பேர் மேலேயே அமுச்சு விட்டார். ஆனால் அவரை பற்றி பேசலாம், ரொம்ப நல்ல மனுஷன். மேலே அமுச்சுனவரெல்லாம் நல்ல மனுஷன், அவரை பற்றி பேசக்கூடாது. ஆனால் இந்த உலகம் அழிவது என்றால் முதல்ல இலங்கை தான் ஃபஸ்ட்டு அழின்னு சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ ரத்தங்க அது. பாவ பூமி, பாவ பூமி. ஐயோ ஐயோ, புத்தர் வாழ்ந்தார் அப்படி இப்படின்றாங்க. பட் பார்க்கலாம். சென்னை ஆகஸ்ட் 4 219வது நினைவு நாள். தீரன் சின்னமலை உருவப்படத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைவர்கள் அஞ்சலி. தீரன் சின்னமலை நினைவு நாளை ஒட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவருடைய சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த உருவப்படத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி அஞ்சலி செலுத்திய காட்சி. தீரன் சின்னமலை நினைவு நாளை ஒட்டி அவருடைய உருவப்படத்துக்கு சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மலர்தூவி அஞ்சலி செலுத்திய போது எடுத்த படம். சென்னை ஆகஸ்ட் 4. சென்னை கடற்கரை காட்பாடியிலேயே இயக்கப்பட உள்ள வந்தே மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றி. 110 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டது. சென்னை கடற்கரை காட்பாடி இடையே வந்தே மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் நடந்தபோது எடுத்த படம். வந்தே மெட்ரோ ரயில் இருக்கைகளை படத்தில் காணலாம். மின்சார ரயிலுக்கு மாற்று வந்தே மெட்ரோ ரயில் சேவை ஓட்டம் நேற்று வெற்றிகரமாக நடைபெற்றது. மின்சார ரயிலுக்கு மாற்றாக இந்த ரயிலை பயனாளிகளின் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. மின்சார ரயில்கள் போலவே வந்தே மெட்ரோ ரயில்களிலும் பயணம் செய்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாகவே டிக்கெட்டு கவுண்டரில் டிக்கெட்டு எடுத்துக்கொண்டு ஏறி பயணிக்கலாம். மேலும் இந்த மாத ஆகஸ்ட் இறுதிக்குள் வந்தே மெட்ரோ ரயிலை இயக்குவதற்கு ஏதுவாக ரயில்வே நிர்வாக பயண அட்டவணைகளை தயார் செய்து. தீரன் சின்னமலை தந்த உத்வேகத்தால் வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்குகிறோம். கவர்னர் RN Ravi சமூக வலைதள பதிவு. தீரன் சின்னமலையின் 219வது நினைவு நாளையொட்டி கவர்னர் RN Ravi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியிருப்பதாவது: தீரன் சின்னமலை உயிர் துறந்த தினத்தில் அவருக்கு நன்றி உள்ள தேசம் பணிவான அஞ்சலியை செலுத்துகிறது. 1805 ஆண்டு இந்த நாளில் ஆங்கிலேயர்களால் அந்த தீரம் மிக்க தலைவர் சங்ககிரி கோட்டையில் தூக்கில் இடப்பட்டார். அடக்குமுறை காலனித்துவ ஆட்சிக்கு எதிரான சுதந்திரத்துக்கான நமது ஆரம்பகால போராட்டத்தின் முக்கியமான தருணங்களில் அவரது சாதாரண துணிச்சல், தொலை நோக்கு தலைமை, புத்திசாலித்தனம் போன்றவை முக்கியமானவை. தீரன் சின்னமலையின் மரபு அவரது சமகாலத்தவர்களுக்கும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் ஆழமாக உத்வேகத்தை அளித்ததுடன் வலுவான அடித்தளத்தையும் நிறுவியதால் அதன் உதவியுடன் நாம் உறுதியான மற்றும் வளமான வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்குகிறோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. சென்னை தற்காலிகமாக தோற்றுவிக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு அரசாணை வெளியீடு. சென்னை போலீஸ் நிலையம் முன்பு தீ குளித்து இறந்த வாலிபரின் குடும்பத்துக்கு ரூபாய் 10.70 லட்சம் வழங்க வேண்டும் அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவு. ராமேஸ்வரம் இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதி பலியான மீனவரின் உடல் ராமேஸ்வரம் கொண்டு வரப்பட்டு அடக்கம். கடலில் தத்தளித்த 2 பேரும் ஊர் திரும்பினர். மீனம்பாக்கம் இலங்கை சிறையில் இருந்து விடுதலையான 21 மீனவர்கள் சென்னை வந்தனர். சென்னை ஆகஸ்ட் 4. செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழ்நாட்டில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. அதிலும் மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டிய பகுதிகளில் பெய்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று ஞாயிற்றுக்கிழமை முதல் வருகிற 8ஆம் தேதி வரை வியாழக்கிழமை வரை தமிழ்நாட்டில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையும், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்யக்கூடும். சென்னை ரூபாய் 30 கோடியில் கிண்டி சிறுவர் இயற்கை பூங்கா புனரமைப்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னையில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் கிண்டி சிறுவர் பூங்காவும் ஒன்றாகும். இங்கு ஆண்டுதோறும் 8 லட்சம் பார்வையாளர்கள் வருகை தருகின்றனர்.
சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான பள்ளிகளை சேர்ந்த 60,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பூங்காவில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றனர். சட்டசபையில் 2022-23 ஆண்டிற்கான நிதி நிலை அறிக்கையில் இளம் வயதில் இருந்தே வனம் மற்றும் வன விலங்குகளை பற்றிய விழிப்புணர்வை குழந்தைகளுக்கு ஏற்படுத்த கிண்டி குழந்தைகள் பூங்காவை மறு வடிவமைத்து பறவைகள், வனத்து பூச்சிகள், விலங்குகள் உள் அடங்கிய இயற்கை பூங்காவாக அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. சென்னை மின்சார ரயில்கள் ரத்து. தாம்பரத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல், பஸ்களில் அலைமோதிய கூட்டம். சென்னை ரயில்வே கோட்டம் சார்பில் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் ரயிலை பாதுகாப்பாக இயக்க அவ்வப்போது ரயில் நிலையங்களில் பராமரிப்பு பணி மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தாம்பரம் பனிமலையில் தண்டவாள பராமரிப்பு பணி கடந்த மாதம் 23ஆம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. அதற்காக சென்னை கடற்கரை செங்கல்பட்டு சென்னை கடற்கரை இடையே பகல் மற்றும் இரவு நேரங்களில் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 3ஆம் தேதி முதல் வருகிற 14ஆம் தேதி வரை பகல் மற்றும் இரவு நேர மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படும் என தெற்கு ரயில்வே நிர்வாகம் ஏற்கனவே அறிவித்து உள்ளது. வயநாடு சாவு எண்ணிக்கை 356ஆக உயர்ந்தது. 23 தமிழர்கள் மாயம். வயநாடு நிலச்சரிவு மாநில பேரிடராக அறிவிப்பு. கேரள மந்திரி சபை முடிவு. நம் நாட்டில் எத்தனையோ பொன்மொழிகள் இருந்து வருகின்றன. அவை யாவும் நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷங்கள். ஆனால் நம்மில் எத்தனை பேர் அப்புன்மொழிகளின் வழி நடக்கிறோம் என்றால் 10 விழுக்காடு கூட இல்லை எனலாம். வேகமாக ஓடுகின்ற இக்காலத்தில் நாம் இது போன்ற பொன்மொழிகளை ஓரளவேனும் கடைபிடித்தால் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம் என்பது திண்ணம். குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கும் இளைய சமுதாயத்தினருக்கும் இப்பொன்மொழிகள் மிகவும் பயன் தரும். அவர்கள் இது போன்ற நூல்களை வாங்கி படித்து முன்னேற வேண்டுகிறேன். இந்நூலை வெளியிட்ட கங்கா ராணி பதிப்பகத்தாருக்கு மனமார்ந்த நன்றி. சீனி மீனாட்சி.
பொன்மொழிகள் 61. பிறருக்காக உழையுங்கள், பிறர் உழைப்பை எதிர்பார்க்காதீர்கள். 62. நிலத்திற்கு நீர் தேவை, அதுபோல ஒருவனுக்கு நல்ல நண்பன் தேவை. 63. நெருக்கடியின் போது நிதானத்தை கடைபிடிப்பது மிக பெரிய பலம். 64. கெட்டவர் உன்னை பழித்து பேசும்போது மௌனமாயிரு, உன்னை ஆபத்து நெருங்காது. 65. பெண் கையில் கொடுத்த பணம் தங்காது, ஆண் கையில் கொடுத்த குழந்தை வாழாது. பொன்மொழிகள் 66. பெண், பொன், மண் போன்றவை சகோதரனை கூட விரோதியாக்கிவிடும். 67. பெண்களால் உலகம் அழிந்தது உண்டு, அவர்களே உலகத்தை காப்பாற்றியும் இருக்கிறார்கள். 68. பெரிய வெற்றியோ கிட்டும்போது அமைதியுடன் செயல்பட வேண்டும். பெரிய வெற்றியோ கிட்டும்போது அமைதியுடன் செயல்பட வேண்டும். பொன்மொழிகள் 69. பொறுப்புள்ள பெண் இல்லாத வீடு கூரை இல்லாத வெட்ட வெளி ஆகும். 70. பொறாமை என்பது இயலாமைக்கும் அதீதமான கற்பனைக்கும் பிறந்த குழந்தை. 71. பொறாமைக்காரன் நண்பனை இழப்பான், கோபக்காரன் தன்னையே இழப்பான். 72. பொறுமை உமது ஆஸ்தியாகும், நேர்மை உமது வெற்றியாகும். 73. பொறுமை அதிகம் உள்ளவனே காரியம் சாதிக்கும் ஆற்றல் உள்ளவன். பொறுமையான மனைவியும் அன்பான கணவனும் வீட்டின் ஞான விளக்கு. பொன்மொழிகள் 75. பொறுமையுடன் காத்திருக்க தெரிந்தவர்கள் அனைவருக்கும் காலம் கைகூடும்.
76. பெரும் செல்வத்தை விட நல்ல பெயரை தேடுவது சிறப்பு. 77. பெரும்பாலான தோல்விகளுக்கு காரணம் நம்மிடம் உள்ள அவ நம்பிக்கைதான். 78. சொர்க்கம் அழகானது, அதனை கட்டியவன் இன்னும் அதைவிட அழகானவன். பொன்மொழிகள் 79. சொல்லில் வல்லவன் சோர்வில்லாதவன், எதற்கும் அஞ்சாதவனை வெல்வது அரிது. 80. செய்ய தெரிந்தவன் சாதுகிறான், செய்ய தெரியாதவன் போதிக்கிறான். 81. செய்யும் தொழிலை செய்யாமல் விட்டவரை உலகம் கைவிடும். 82. செய்வதற்கு எப்போதும் வேலை இருக்க வேண்டும், அப்போதுதான் முன்னேற முடியும், முன்னேறலாம்.